ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to our channel. நாம் இன்றைக்கி எந்த இடத்துக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tiruvannamalai டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற parvathamalai அப்படிங்கிற ஒரு பிளேஸ்க்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ இந்த இடத்துல என்ன ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து சிவன் டெம்பிள் தான் ஃபேமஸ்ஸு. ஸோ பர்வதமலையோட உச்சியில், அதாவது நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு அடி உயரத்தில் இருக்கிற சிவன் கோயிலை பார்க்குறது தான் இந்த இடத்தோட ஃபேமஸ்ஸு. ஸோ எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு எழுபத்தஞ்சி kilometre distance. So Cheyyar to நாங்கள் பர்வதமலைக்கு இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பர்வதமலையில் ஏற்கனவே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹை பட்ஜெட்டில் விற்பாங்க. அதனால் போகிற வழியில் நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பர்ச்சேஸ் பண்ணி போயிடுறது நமக்கு ரொம்ப பெஸ்ட்டு. Because வந்து மலையடி வாரத்தில் பத்து ரூபான்னு விற்கிற வாட்டர் பாட்டில் நீங்கள் மலைக்கு மேலே போகிறப்போ அவங்க வந்து ஃபார்ட்டி ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி விற்பாங்க. ஸோ நான் எங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் எல்லாத்தையுமே ஒரு பேக்கரியில் வாங்கி பேக்கை ஃபில் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ எனர்ஜிக்கு வாழைப்பழம், பிஸ்கட்டு, மிச்சரு, அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில்ஸ் இது எல்லாத்தையுமே நாங்கள் வாங்கிட்டு இன்னும் பர்வதமலைக்கு பத்தொம்போது கிலோமீட்டர் இருக்குது. ஸோ பத்தொம்போது கிலோமீட்டர் தாண்டி போகணும். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே வாங்கி வச்சுக்கிட்டோம். அந்த மலையில் பார்த்திங்கன்னா குரங்குகளோட சேட்டைகள் அதிகமாகவே இருக்கும். அதனால் நம்மளோட திங்ஸை நம்ம தான் கேரி பண்ணி கொண்டு போகணும். ஸோ பத்திரமா எங்களோட திங்ஸை நாங்கள் ஒரு பேக்கில் பேக் பேக்கில் வச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக சொல்லப்போனால் நான் வந்து ரொம்ப தீவிரமான சிவன் பக்தர். ஸோ சிவன் கோயில் எங்கே இருந்தாலுமே, எவ்வளோ தூரத்தில் இருந்தாலுமே நம்ம ஒரு முழு நம்பிக்கையோடு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் நான் போயிட்டுருக்கேன். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, அதை தெரியுது பார்த்தீங்களா மலை, அதுக்கும் மேலே உச்சியில் தான் வந்து சிவனோட கோவில் இருக்குது. உங்களுக்கு மேகங்கள் மறைச்சிட்ருக்கு, அதனால் சரியாக தெரியல. முடிஞ்சால் அந்த வியூவை நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து எடுத்துகிட்ருக்கேன். நான் கிட்டத்த போய் கிட்டக்க போயிட்டு நான் உங்களுக்கு video எடுத்து காமிக்கிறேன். ஸோ ஒரு வழியாக நாங்கள் வந்து கிட்டக்க வந்து ரீச் ஆக போகிறோம். உங்களுக்கு வந்து பைக் பார்க்கிங்க்கான இடமும் இங்கே இருக்குது. ஸோ பைக்கை சேஃபாக பார்க் பண்ணிவிட்டு அங்கே டிக்கெட் கவுண்டரில் ஒரு பத்து ரூபாய்க்கு பில் போட்டுட்டு நீங்கள் வந்து சிவன் கோயில் ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து லெஃப்ட் சைடில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்கும். ஸோ அவரை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம மேலே போக ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ என்னோடய ஃபேவரட் சாமியும் வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் தான். அவர்கிட்ட வந்து நான் ஒரு ப்ரே பண்ணிவிட்டு எங்களோட ஜேர்னி வந்து சேஃபாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ப்ரே பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டோம் எங்களோட ஜேர்னியை. ஸோ நாங்கள் இப்போ நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். போகிற வழியில் எங்கேயுமே ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ் இல்லாததுனால பார்க்கிங்க்கு பக்கத்துலேயே ரெஸ்ட் ரூம்ஸ் அவைலபிள். ஸோ அங்கேயே நாங்கள் ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம காட்டு வழியில் நடந்து போக போகிறோம். So two kilometre two to three கிலோமீட்டர்ஸ்க்கு நம்ம நடந்து போயிட்டதுக்கப்புறமா அடிவாரத்தில் சிவன் கோயில் ஒன்று இருக்கும்.
அந்த இடத்துல போயிட்டு நம்ம சிவனை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம ஏறி போக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அந்த இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஆட்டோஸ் அவைலபிளாக இருக்கும். நம்ம கேட்லேருந்து என்ட்ரன்ஸ் கேட்டில் இருந்து அந்த அடிவார கோவில் வரைக்கும் ஆட்டோஸ் அவைலபிளாக இருக்கும். அதில் வந்து பத்து ரூபாலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஆட்டோவில் நம்ம வரலாம். ஆனால் நாங்கள் வந்து நடந்தே தான் வந்தோம். நடந்தே தான் வந்ததுக்கப்புறமா அந்த கோவிலை தாண்டினதுக்கப்புறமா நம்ம மலை ஏற ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சாமியாருங்க வந்து நமக்கு இந்த மாதிரி விபூதி பட்டை போட்டுட்ருப்பாங்க. ஃபஸ்ட்டு போனது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அரவிந்த், இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு. அண்ட் வந்து இவன் வந்து siva, இவன் என்னோடய தம்பி, அதுக்கப்புறம் நான், அதுக்கப்புறம் என்னோடய மச்சினன், இவன் பேர் வந்து அருள். ஸோ அதுக்கப்புறம் நம்ம video எடுக்கிறது நம்ம வீரா. நம்ம அஞ்சு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். ஸோ எங்களோட ஜேர்னி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. ஸோ எங்களோட சேர்ந்து எக்ஸைட்மெண்ட்டோட இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே சொல்லிட்டாங்க, இது வந்து படிக்கட்டுகள் வந்து ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டுகள் இருக்கும், அதை தாண்டி நம்ம போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ தான் நாங்கள் ஸ்டெப்ஸை ஏறுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டார்ட் பண்ண அப்போவே பார்த்தீங்கன்னா சைடில் வந்து நமக்கு கவுண்டிங் தெரியும். ஒரு ஒரு ஒவ்வொரு நூறு படிக்கட்டுகளுக்கும் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல பெயிண்டில் எழுதி வச்சுருப்பாங்க. நம்ம எத்தனை படிக்கட்டுகளை க்ராஸ் பண்ணி வந்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நாங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி படிக்கட்ஸ் தாண்டி போயிட்டுருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வேறு வேறு பாதைகள்லாம் இருக்கும். அது இன்னும் கொஞ்சம் த்ரில்லிங்காக எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டுகளை தாண்டினதுக்கு அப்புறமா ஒரு பாறைகளால் ஆன ஒரு பாதை வரும். அந்த பாதையை நம்ம கடந்து போகணும். அது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இந்த படிக்கட்டுகளை காட்டிலும் அது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை விட அட் adventure ஆக எது இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடப்பாறை வழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கடப்பாறை வழியில் நம்ம ஏறி போகிறது ரொம்ப டஃப்பான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல எங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிற டைமில் எங்களுக்கு கிடச்ச இந்த குட்டி பப்பி தான் எங்களோட ஒரு எனர்ஜி பூஸ்டர். இது கூட கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இதுக்கு தேவையான ஸ்நாக்ஸை எங்ககிட்ட இருக்கிறத நாங்கள் ஷேர் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இங்கேருந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். ஸோ இந்த நாய்க்குட்டி பார்த்திங்கன்னா நம்மளோட வீராவோட கேமரா பார்த்து அது என்னமோ பிஸ்கட் அப்படின்னு நினச்சிட்டு ஃபோனை பார்த்து எகிறிட்டு வந்துட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு என்கிட்ட வந்து விளையாடிச்சு ரொம்ப நேரம். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பினஸ் கொடுத்துச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னால் நடக்க முடியல, லைட்டாக காலில் அடிபட்டதுனால வீரா கொஞ்சம் தூரம் என்னை தூக்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் சரி கோவிலுக்கு வந்திருக்கோம், ஸோ இந்த இடத்துக்கு வந்து நம்மளே நடந்து போகணும், எவ்வளோ கஷ்டம் பண்ணாலும் பரவாயில்ல, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் இறக்கி விட சொல்லிவிட்டு நானே கால் தடுமாறி நடந்து மேலே போகலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டேன். ஸோ வீராவும் என்னை இறக்கி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு மிட் ஆஃப் the view பாயிண்ட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அங்கே கொஞ்சம் ஃபோட்டோகிராஃபிஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஹாய் காய்ஸ், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் மேலே இருக்குது. எல்லாம் டயர்டில் உட்காந்துட்டோம். கிளம்ப போகிறோம் இன்னும் கொஞ்ச நேரத்தில். எல்லாம் ஹாய் காட்டுறே. போதும் போதும்.
நாய்க்கு யாரும் மோட்டார்ஸ் வச்சதுன்னு கேட்டேன். கரெக்ட் இல்லை, ரெண்டு பேருமே தட்டி போடுவேன். யாரை வச்சதுடா siva? தோன்றதுக்கே இல்லையா நாய்க்கு வைக்கிறவனுக்கு
வச்சு பாத்தியா?
video பாரு.
திருப்பி எனக்கு
வாய்ப்பு எந்த சீட்டில் இருக்குதா?
அதான் லாஸ்ட் இது தான்.
டேய் லாஸ்ட்ல இல்லை.
ஏய் நல்லா பாரு.
டேய் வாய்ப்பு லாஸ்ட்.
ஸோ மிட் ஆஃப் the பாத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சிவனோட லிங்க சிலையும் ஒரு வேலும் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த இது வரைக்கும் நாங்கள் கடந்து வந்த பாதை வந்து பார்த்திங்கன்னா பாறையோட பாதை. ஸோ பாறை பாறையாக இருந்திருக்கும். இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா கடப்பாறை பாதையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது வரைக்கும் வந்தது பார்த்திங்கன்னா பாறை பாதைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கடப்பாறை பாதையை ரீச் ஆகிட்டோம். இந்த கடப்பாறை பாதையில் தான் நம்ம வந்து மேலே ஏறி போக போகிறோம். இது வரைக்கும் நம்ம கடந்து வந்த பாதை வந்து பாறை பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பாறையெல்லாம் கடந்து வந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து கடப்பாறை பாதையை ஏற போகிறோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கம்பி கடப்பாறை இது மாதிரியான இடம்லாம் இருக்கும், ஏணிலாம் இருக்கும். இதை நம்ம ஏற ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
மதி வரக்கூடாத இடத்துக்கு வந்துருமே மதி. நான் எங்கடா வர சொன்னேன், நீயா கூட்டின்னு வந்துட்ட. பயப்படாதடா, பயப்படாத. மலைகிற பகுதியே காணோம்.
நம்ம வீரா எப்போவுமே எப்படி தான் சும்மா காமெடி பண்ணிட்டு திரிவார். ஸோ நம்ம வந்து கடப்பாறை பாதையை ரீச் ஆகிட்டு நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பார்த்திங்கன்னா நம்மளோட சிவன் டெம்பிளை ரீச் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. சீரியஸ்லி என்னால் ஏற முடியுமா அப்படின்லாம் நான் நினச்சிட்டே வந்தேன். ஒரு பயத்தோடு தான் வந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா என்னால் ஏற முடிஞ்சிச்சு, இறங்க முடிஞ்சிச்சு. நான் டூ ஹவர்ஸில் ஏறிட்டேன், ஒன் ஹவரில் இறங்கிட்டேன். அட் the same time பார்த்திங்கன்னா மறுநாளே ஜுரத்துலேயே படுத்துக்கிட்டேன். எனக்கு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீக்குக்கு ஜுரம்தான். ஆனால் ஏறுற அன்றைக்கும் இறங்குறப்பவும் எனக்கு சுத்தமாக வலியே தெரியல. ஸோ ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இந்த இடம் இருந்துச்சு. So next target Velliangiri and Sathuragiri அப்படின்றத டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மலையே ஏறிட்டேன், அந்த மலைகளை ஏற மாட்டோமா அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட் நமக்குள்ளே வந்துடுச்சு. ஸோ நாங்கள் ஒரு வழியாக மலையை ரீச் ஆகிட்டோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மலை ரொம்ப பனிமூட்டமாக இருக்குது. நாங்கள் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் தான் மலை மேலே ஏறியிருக்கோம். இப்போ நாங்கள் சாமியோட தரிசனம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த நைட்டில் தான் நாங்கள் வந்து ரிட்டன் இறங்க போகிறோம். ஸோ நைட்டில் travel பண்ணுற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே பேட்ரிலாம் விற்பாங்க. அந்த பேட்ரிஸை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட ஓன் மொபைலில் நீங்கள் நல்லா சார்ஜ் பண்ணி கொண்டு போயிடுங்க. அப்போ தான் உங்களால் இறங்குறப்போ உங்களுக்கு ஒரு லைட் வெளிச்சத்தோடு நீங்கள் இறங்க முடியும். இல்லைன்னா ரொம்ப ரிஸ்க்கு தான். ஸோ கோயிலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் இருக்கிற சிவன் சிலையை நம்ம கையாலேயே தொட முடியும், அபிஷேகம் பண்ண முடியும், கருவறைக்குள்ளே போக முடியும். இது எல்லாமே வந்து இந்த கோயிலில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். ஸோ நான் வந்து சிவன் கோயிலை பார்த்தாச்சு. உள்ளே வந்து எல்லா சாமியும் தரிசனம் பண்ணியாச்சு. சிவனை என்னோடய கையாலேயே தொட்டு அபிஷேகம் பண்ணியாச்சு. இது வந்து ரொம்ப பெரிய ரொம்ப நாள் ஆசையும் கூட, ரொம்ப பெரிய சந்தோஷமும் கூட. நான் இது என் கையால் நிறைவேற்றிக்கினதில் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். உங்களால் முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் இருபத்தி நாலு மணி நேரமும் பார்த்திங்கன்னா அன்னதானம் கொடுக்குறாங்க. இந்த சாமியை கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா இந்த கோவிலை பற்றின ஒரு குட்டி இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டு and at the same time இவங்கக்கிட்டேயே வந்து அன்னதானமும் வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் நைட் டைமில் இந்த ஜேர்னியை முடிச்சுட்டு நாங்கள் இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வாய்ஸ் ஏன் இவ்வளோ டல்லாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா என்னால் முடியல. ஸோ செம்ம டயர்டில் இருக்கேன். அதனால தான் வாய்ஸுமே இந்த அளவுக்கு இருக்குது. ஸோ மன்னிச்சிடுங்க, வாய்ஸ் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்காது. I'm sorry. So இப்போ நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிவனுக்கு விளக்கு ஏற்றிட்டுருக்கோம். ஸோ விளக்கேற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் எங்களோட ஜேர்னியை நாங்கள் கம்ப்ளீட் பண்ணுறோம். ஸோ இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks. And ம நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் என்ன போடலாம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அண்ட் உங்களோட சப்போர்ட்க்கு ரொம்ப நன்றி.